வணக்கம் அன்பர்களே, எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ இறைவனை வேண்டுகின்றேன். இன்று ஒரு ஜோதிட தகவல். ஒரு ஜாதகத்திலே ராசி கட்டம் மற்றும் நவாம்ச கட்டம், ராசி சக்கரம் அல்லது நவாம்ச சக்கரம் என்று இரண்டு கட்டங்கள் உண்டு. ஒருவர் பிறக்கின்ற பொழுது எந்த லக்கினத்தில் பிறக்கின்றார், எந்தெந்த வீட்டில் எந்தெந்த கிரகங்கள் இருக்கின்றன என்பதை காட்டக்கூடியது ராசி கட்டமாகும். ஒரு ராசியிலே 2.25 நட்சத்திரங்கள் உண்டு. ஒரு நட்சத்திரத்திற்கு 4 பாதங்கள், ஆக 2.25 நட்சத்திரத்துக்கு 9 பாதங்கள் ஆகும். அந்த 9 பாதங்களையும் எந்த நட்சத்திரத்தில் எந்த பாதத்தில் அந்த கிரகம் இருக்கிறது அந்த வீட்டிலே என்பதை அந்த 9 பாதங்களையும் 9 வீட்டிற்கு பிரித்து போடுவதுதான் நவாம்ச சக்கரமாகும். இவ்வாறு நவாம்ச சக்கரத்திலே ஒருவர் பிறந்த ஜாதகத்திலே ராசி சக்கரத்திலே அவர் பிறக்கின்ற பொழுது அவருடைய ஜாதகத்திலே சந்திரன் எந்த வீட்டில் இருக்கின்றாரோ அதைத்தான் பொதுவாக ராசி என்று நாம் அழைக்கின்றோம். அவ்வாறு சந்திரன் எந்த வீட்டில் இருக்கின்றாரோ அதே வீட்டிலே நவாம்ச சக்கரத்தில் இருந்தால் அந்த அமைப்பிற்கு பெயர் சந்திரன் வர்க்கோத்தமம். உதாரணமாக ஒரு ஜாதகத்திலே ராசி சக்கரத்திலே ஒருவருடைய ஜாதகத்திலே சந்திரன் மேஷ ராசியிலிருந்து நவாம்ச சக்கரத்திலும் மேஷ ராசியில் இருந்தால், அதுபோல ஒருவர் பிறந்த ஜாதகத்திலே ராசி சக்கரத்திலே ரிஷபராசியிலே சந்திரன் இருந்து நவாம்ச சக்கரத்திலும் அதே ரிஷபராசியிலே சந்திரன் இருந்தால், அதுபோல ஒருவர் பிறந்த ஜாதகத்திலே மிதுன ராசியிலே சந்திரன் இருந்து அதே மிதுன ராசியிலே நவாம்ச சக்கரத்திலும் அதே மிதுன ராசியிலே சந்திரன் இருந்தால், அதுபோல ஒருவர் பிறந்த ஜாதகத்திலே கடகராசியிலே சந்திரன் இருக்க அதே சந்திரன் நவாம்ச சக்கரத்திலும் கடகராசியிலே இருந்தால், அதுபோல ஒருவர் பிறந்த ஜாதகத்திலே சிம்ம ராசியிலே சந்திரன் இருக்க நவாம்ச சக்கரத்திலும் அதே சிம்ம ராசியிலே சந்திரன் இருந்தால், அதுபோல ஒருவர் பிறந்த ஜாதகத்திலே கன்னி ராசியிலே சந்திரன் இருக்க நவாம்ச சக்கரத்திலும் அதே கன்னி ராசியிலே சந்திரன் இருந்தால், அதுபோல ஒருவர் பிறந்த ஜாதகத்திலே துலாம் ராசியிலே சந்திரன் இருக்க நவாம்ச சக்கரத்திலும் அதே துலாம் ராசியிலே சந்திரன் இருந்தால், அதுபோல ஒருவர் பிறந்த ஜாதகத்திலே விருச்சிகம் ராசியிலே சந்திரன் இருக்க நவாம்ச சக்கரத்திலும் அதே விருச்சிக ராசியிலே சந்திரன் இருந்தால், அதுபோல ஒருவர் பிறந்த ஜாதகத்திலே தனுசு ராசியிலே சந்திரன் இருக்க நவாம்ச சக்கரத்திலும் அதே தனுசு ராசியிலே சந்திரன் இருந்தால், அதுபோல ஒருவர் பிறந்த ஜாதகத்திலே மகரம் ராசியிலே சந்திரன் இருக்க நவாம்ச சக்கரத்திலும் அதே மகரம் ராசியிலே சந்திரன் இருந்தால், அதுபோல ஒருவர் பிறந்த ஜாதகத்திலே கும்பராசியிலே சந்திரன் இருக்க நவாம்ச சக்கரத்திலும் அதே கும்பராசியிலே சந்திரன் இருந்தால், அதுபோல ஒருவர் பிறந்த ஜாதகத்திலே மீனம் ராசியிலே சந்திரன் இருக்க நவாம்ச சக்கரத்திலும் அதே மீனம் ராசியிலே சந்திரன் இருந்தால், இவ்வாறு ராசி சக்கரத்திலும் நவாம்ச சக்கரத்திலும் ஒரே ராசியிலே சந்திரன் இருக்க பிறந்திருந்தால் அதற்கு பெயர் சந்திரன் வர்க்கோத்தமம் என்று பெயர். இவ்வாறு சந்திரன் வர்க்கோத்தமம் பெற்று பிறந்தவருக்கு பொதுவாக இரக்க குணம் அதிகமாக இருக்கும். பொதுவாகவே இரக்கம் குணம் இருப்பது மிக சிறப்பான பண்பு. இரக்கம் இல்லாதவர்கள் பலர் உண்டு. இயல்பாகவே உள்ளூர ஆத்மார்த்தமாக பிறர் மீது இரக்கம் காட்டக்கூடிய, கருணை காட்டக்கூடிய, இரக்கம் கொண்டக்கூடிய குணம் கொண்டவராக இருப்பார். இவ்வாறு சந்திரன் வர்க்கோத்தமம் பெற்று பிறந்தவர். அது மட்டுமல்லாமல் இந்த சந்திரன் என்பவன் மாதுர்காரகனாவான். ஆகையினாலே இந்த சந்திர பகவான் ராசி கட்டத்திலும் நவாம்ச சக்கரத்திலும் ஒரே ராசியில் இருக்க பிறந்தவருக்கு தாயின் மீது அதிகமான அளவு கடந்த பற்று கொண்டவராக இருப்பார். இயல்பாகவே எல்லோருக்கும் தாய் மீது பாசம் உண்டு, பற்று உண்டு, அன்பு உண்டு. ஆனால் இந்த சந்திரன் வர்க்கோத்தமம் பெற பிறந்தவருக்கு தாயின் மீது பற்று அலாதியாக இருக்கும், அதிக அளவிலே இருக்கும். தாய்க்காக எதையும் செய்யக்கூடிய மனோபாவம் கொண்டவராக, தாயின் மீது அதிகமாக பாசம் பற்று கொண்டவராக இருப்பார் சந்திரன் வர்க்கோத்தமம் பெற்று பிறந்தவருக்கு. அதுபோல இவருக்கு இந்த சந்திரன் என்பவன் மனோகாரகன், எதையும் உணரக்கூடிய சக்தி கொண்டவன்.
எந்த ஒரு பொருளையும் கருத்தையும் கோபத்தையும் வெறுப்பையும் அன்பையும் இழப்பையும் நேர்மையையும் கோபத்தையும் எதையுமே எந்த ஒரு விஷயங்களையும் உணர்ந்து கொள்ளக்கூடிய அந்த மனத்துக்கு அதிபதி இந்த சந்திர பகவான். உணர்ச்சிக்கு சக்தி, உணர்ச்சி காரகனாவான் இந்த சந்திர பகவான். ஆகவே இந்த சந்திர பகவான் வர்க்கோத்தமம் பெற பிறந்தவர்களுக்கு உணர்திறன் அதிகமாக இருக்கும். எதையும் எளிதாக உணர்ந்து கொள்ளக்கூடியவர். மறைமுகமாக காட்டக்கூடிய அன்பையும் உணர்ந்து கொள்வார், மறைமுகமாக காட்டக்கூடிய வெறுப்பையும் உணர்ந்து கொள்வார், மறைமுகமாக காட்டக்கூடிய எச்சரிக்கையும் உணர்ந்து கொள்வார். அவ்வாறு உணர்திறன் அதிகமாக இருக்கும், இரக்கம் அதிகமாக இருக்கும், தாயின் மீது பற்று அதிகமாக இருக்கும், உணர்திறன் அதிகமாக இருக்கும். சந்திரன் வர்க்கோத்தமம் பெற்ற ஜாதகத்தில் பிறந்தவருக்கு. அதுபோல இந்த சந்திரன் வர்க்கோத்தமம் பெற்று பிறந்தவருக்கு எதையும் சமூகத்தோடு, இந்த சமூகத்தோடு கூட தொடர்புகள் அதிகமாக இருக்கும். எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பாவையும் உண்டு. சந்திரன் நீருக்கு அதிபதி. சந்திரன் நீருக்கு அதிபதி. அந்த தண்ணீரிலே எதை போட்டாலும் அது உள்வாங்கிக் கொள்ளும். எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை இந்த சந்திரன் வர்க்கோத்தமம் பெற்று பிறந்தவருக்கு இருக்கும். எதையும் ஏற்றுக்கொள்ள பண்பு இருக்கும். அது மட்டுமல்லாமல் எல்லோருடன் கலந்து கூடிய பண்பு உள்ளவர். தண்ணீரை எதில் விட்டாலும் அந்த பொருள் தண்ணீரை வாங்கிக் கொள்ளும், உள்வாங்கிக் கொள்ளும். அதுபோல தான் எல்லோருடனும் சமமாக நன்றாக நெருங்கி பழகக்கூடிய அந்த சமூகத்துடனான தொடர்பு இந்த மனிதருக்கு அதிகமாக இருக்கும். அதுபோல சமூக நடவடிக்கைகளும் அதிகமாக இருக்கும். இரக்கம் அதிகமாக இருக்கும். தாயின் மீது பற்று அதிகமாக இருக்கும். உணர்திறன் அதிகமாக இருக்கும். எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பண்பு தன்மை சிறப்பாக இருக்கும். சமூகத்துடனான தொடர்பு அதிகமாக இருக்கும் மற்றும் சமூக நடவடிக்கைகள் அதிகமாக இருக்கும். இவ்வாறாக சந்திரன் ராசி கட்டத்திலும் நவாம்ச சக்கரத்திலும் ஒரே ராசியிலே இருக்க பிறந்தவர்களுக்கு, சந்திரன் வர்க்கோத்தமம் பெற்று பிறந்தவர்களுக்கு இரக்கம், தாயின் மீது பற்று, உணர்திறன், ஏற்றுக்கொள்ளும் பண்பு, எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பண்பு தன்மை, சமூகத்துடனான தொடர்பு மற்றும் சமூக நடவடிக்கைகள் அதிகமாக இருக்கும் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். நன்றி, வணக்கம்.